எங்கள் ஊர் தேவிப்பட்டினம். நான் ஒரு ஆசிரியர் மனைவி. நான் முப்பத்தஞ்சு வருஷமாக முஸ்லீம் தெருவிலேயே பெரிய பள்ளிவாசலில் தான் இருந்தேன் வாடகைக்கு. அப்போ திடீர்னு காற்று அட்டாக்கில் எங்கள் வீட்டுக்காரர் இறந்து போயிட்டார். அப்போ எல்லாம் இஸ்லாம் இப்போ மக்கள் தான் எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே பார்த்து எல்லாமே குளியாட்டி கிளியாட்டி எல்லாமே வச்சுருந்து எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னாங்க. அதே சமயத்தில் வந்து நம்ம இஸ்லாம்னா யாராவது மௌத்தா போய் நாங்கள்லாம் போனோம்னா நீங்கள்லாம் பார்க்கக்கூடாது, நீங்கள் ஆறு மாதம் கழித்து தான் பார்க்கணும், நாலு மாதம் கழித்து தான் பார்க்கணும், அவங்க வந்து இத்தாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அது குரானில் எழுதியிருக்கா இல்லை உங்கள் இது முஸ்லீம் மதத்தில் அப்படி நீங்களாக இது பண்ணிக்கிட்டீங்களான்னு?
அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்லாம் மார்க்கத்தில் ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. அதை எங்கள் முஸ்லீம்கள் தவறாக புரிந்து கொண்டு வேற மாதிரி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி அவங்க கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு கணவர் இறந்துட்டார்னு வைங்க, மனைவி இருக்கிறாங்க, கணவர் இறந்துட்டார். இறந்த உடனே அந்த மனைவி வந்து இஸ்லாத்தில் மறுமணம் செய்யலாம். பிற மதங்களில் மறுமணம் வந்து வலியுறுத்தப்படல, பிற்காலத்தில் இப்போ செய்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் விதவைகளுக்கு மறுமணம்லாம் இருக்கலை. விதவைன்னா காலத்துக்கு விதவையாக தான் இருக்கணும், இல்லாட்டி புருஷனை கொளுத்துற நெருப்புல உளுந்து சத்து செத்துடணும், உடன்கட்டைங்கிற பேரில் செத்து விட வேண்டும். இப்படி தான் உலகத்துல எல்லாம் எங்கே பார்த்தா நடந்துச்சு. நபிகள் நாயகம் தான் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், பெண்களுக்கு கணவன் இல்லாட்டாலும் மறு திருமணம் பண்ணுற உரிமை இருக்குது அப்படின்னு அந்த உரிமை வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாம் கொடுத்துருச்சு. இதில் இந்த நாட்டில் வந்து இப்போ தான் கொடுத்தாங்க. சுதந்திரத்துக்கு பிறகு தான் நினைஞ்சிருக்கு பெண்களுக்கு மறுமணம் செய்கிறது சட்டப்படி உரிமையை ஆக்கியிருக்குன்னு வைங்களேன். அப்படி இருக்கிற இஸ்லாத்தில் கணவன் இறந்தவொடனே மனைவி இன்னொரு கல்யாணம் பண்ணலாம். ஆனால் உடனே பண்ணக்கூடாது. கணவன் இன்னைக்கு இறந்துட்டா நாளைக்கு போய் அந்த மனைவி வேற கல்யாணம் பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு டைம் போடுது இஸ்லாம். எப்படி பண்ணணும் என்று கேட்டால், அவங்க கர்ப்பிணியாக இருந்தால், கணவன் இறந்த நேரத்தில் கர்ப்பிணியா இருக்கிறாங்க, கர்ப்பிணியா இருந்தா புள்ள பெற வரைக்கும் அவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது. முதல் கணவன் இறந்துட்டான், அவனுடைய கரு ஒரு மாச கரு இருக்குது, இன்னொரு ஒன்பது மாசத்துக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது. ரெண்டு மாச கரு இருக்குது, ஒரு எட்டு மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாது. ஒரு ஆறு மாச கரு வயிற்றுல இருக்குது, புள்ள பெற்று நாலு மாசம் ஆகும், நாலு மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாது. அல்லது கடைசி நிறை மாச கர்ப்பிணியா இருக்கிறாங்க, ஒரு மாச கரு இருக்குது, அப்ப ஒரு மாசம் இந்த புள்ள பெற வரைக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாது. குழந்தை பெற்ற பிறகு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறலாம். அதை கணவன் இறந்த உடனே மறு திருமணம் பண்ணுவதற்கு எப்ப அப்படின்னு கேட்டா, கர்ப்பிணிகளாக இருந்தால் குழந்தை பிரசவிக்கிற வரைக்கும் அவங்க, இதுக்கு பேர் இத்தா, அவங்க மறுமணம் செய்யக்கூடாது ஒன்று. சரி, கர்ப்பமா இல்லை, கணவன் இறக்கும் பொழுது மனைவி கர்ப்பமா இல்லை என்று சொன்னால் நான்கு மாதமும் பத்து நாட்களும், நாலு மாதமும் நூத்தி முப்பது நாட்கள் வருது. அப்ப நூத்தி முப்பது நாட்களுக்கு பிறகு திருமணம் செய்ய வேண்டும். இன்னைக்கு புருஷன் செத்து நாளை கல்யாணம் பண்ணிடாதீங்க, ஒரு நாலு மாசம் பத்து நாள் கழிச்ச பிறகுதான் நீங்கள் மறுமணம் செய்யலாம். இந்த மறுமணம் செய்யக்கூடாதுன்னு தடுக்கப்பட்டிருக்கிற நாள் இருக்குல்ல, இந்த நாளுக்கு தான் இஸ்லாத்துல இத்தாண்டு பேர், இத்தா இருக்கிறாங்கன்னு பேர்.
இந்த நாலு மாசம் பத்து நாட்களும் அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகளை இஸ்லாம் சொல்லுது. என்ன கட்டுப்பாடு என்றால், அவங்க வந்து அலங்காரம் செய்யக்கூடாது. ஆனால் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல, அலங்காரம் செஞ்சு நாளைக்கு கல்யாணம் பண்ணணும்னு வந்துடும். ஒரு நாலு மாசம் இப்போ கணவன் இறந்துட்டாருன்னு சொன்னா ஒரு நா காலத்துக்கும் அலங்காரம் செய்யாமல் இருக்கிறதல்ல. இந்த நாலு மாசம் பத்து நாளைக்கு நகை நட்டுகளை போட்டு அலங்காரம் செய்வது அவங்களுக்கு வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது. வேற ஒரு கல்யாணம் பண்ணுவது தடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவுதான் தடை. இது கூட விஞ்ஞான ரீதியாக இப்ப காரணம் இருக்குது. இப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் நாட்டில் ஒரு விஞ்ஞானி அவர் என்ன செய்யறாருன்னா, இது ஏன் இஸ்லாத்தில் இப்படி நாலு மாசம் பத்து நாள்னு சொல்றாங்க? புருஷன் இறந்தான்னா புள்ள இல்லைன்னு அடுத்த மாசம் கல்யாணம் பண்ண வேண்டியதானே, வயிற்றுல குழந்தை இருந்தா பரவாயில்லை, குழந்தை இல்லைன்னு தெரியுது, அதுக்கும் ஏன் நாலு மாசம் பத்து நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஞ்ஞானி, இஸ்ரேல் நாட்டு விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணி அவர் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னு கேட்டா, ஒரு கணவனோடு ஒரு பெண்ணு வந்து சேர்ந்திருந்தாலேயானால் அதுல இருந்து கிட்ட இந்த டிஎன்ஏன்னு சொல்லக்கூடிய ரேகைகள், அந்த கணவன் உடலுறவு கொண்டதால் ஏற்பட்ட ரேகைகள் அவங்களுடைய கர்ப்பப்பை சுவர்களில் படிந்திருக்கும். அது மறைவதற்கு நான்கு மாதம் பத்து நாள் கரெக்டா ஏற்படுது. யார் சொல்றா? விஞ்ஞானிகள். அந்த ரேகை என்பது மறைவதற்கு நாலு மாசம் பத்து நாள் ஆகிறது. அதுக்கு பிறகுதான் என்ன செய்யும், அந்த ரேகை மறையும். அதுக்கு முன்னாடி இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணினால் இந்த ரேகைகளின் பாதிப்பினால் பழைய கணவனை போன்ற தன்மைகளில் தோற்றங்களில் குழந்தை உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டுரும், ஏன் புள்ள இல்லை பழைய புருஷன் மாதிரி இருக்குதே அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகங்கள்லாம் வந்துடும் சொல்லி அவர் ஆராய்ச்சி பண்ணி இதற்காக இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அவர் இஸ்ரேல் நாட்டு விஞ்ஞானி. இது எப்படி கரெக்டா இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிற ஒரு விஷயத்தை வந்து இஸ்லாம் அன்னைக்கே சொல்லி இருக்குதே அப்படின்னு இஸ்லாத்துக்கு வந்தார். அப்ப அந்த நாலு மாசம் பத்து நாள் வந்து முதல் கணவனுடைய டிஎன்ஏ ரேகைகள் வந்து பெண்ணுடைய அந்த கர்ப்பப்பை சுவற்றில் இருக்கும், அது மறைவதற்கு நான்கு மாதம் பத்து நாள் ஏற்படும் இப்ப கண்டுபிடிச்சு இருக்கிறாங்க. இந்த கணக்குக்காக இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா அப்படி தடுத்து இருக்குது. இப்ப எங்க மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இதை ஏதாவது கல்யாணம் பண்ணாத, அலங்காரம் பண்ணாதன்னு சொல்லணும், இவ்வளவுதான் சட்டம். பேசக்கூடாது என்றோ ஆண்கள்கிட்ட பேசக்கூடாது அப்படிலாம் எந்த ஒரு சட்டமும் இல்லை. குர்ஆன்ல கூட என்ன இருக்குன்னு கேட்டா, நீங்கள் வந்து அந்த இத்தாவில் இருக்கும் பொழுது குலைந்து பேசாதீர்கள், ஆண்கள்கிட்ட குலைந்து பேசாதீர்கள். குலைந்து பேசுறேன்னா அர்த்தம் கொஞ்சிற மாதிரி, கொஞ்சி பேசாதீர்கள் தான் இருக்குது. சாதாரண பேசிக்கலாம். எங்க மக்கள் இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இத்தான்னு சொல்லி கணவன் இறந்த உடனே தொண்டி உள்பட அதிகமான முஸ்லீம் ஊர்கள் என்ன நடக்கும் என்றால், அவங்கள ஒரு இருட்டறையில் கொண்டு வச்சிருவாங்க. யாரும் பார்க்கக்கூடாது, பிற மதத்து பொம்பளைகள் கூட பார்த்துடக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் கூட பார்த்துடக்கூடாது. ஏன்? வயிற்றுல ஆம்பளை பிள்ளை இருந்தா எப்படி எப்படி கணக்கு வரும், அந்த வயிற்றுல ஆம்பளை பிள்ளை இருக்கலாம், அந்த ஆம்பளையை பார்த்துடக்கூடாது என்றெல்லாம் ஒரு சட்டத்தை போட்டு கொடூரமான முறையில் அவங்களை அடக்கி வைத்து அடைத்து வைத்து சிறை போல செய்து கொண்டிருக்கிறார்கள். அதான் இவங்க கூட பக்கத்தில் என் என் வீட்டில் மூத்த இறந்து போன அன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க, நான் போய் பார்க்க போனால் என்ன விட மாட்டேன்ட்டாங்க. அதான் அந்த அம்மா கேட்குறாங்க, நான் முஸ்லீம் தெருவில் இருக்கேன், என் வீட்டில் மரணம் வந்த பிறகு முஸ்லீம்கள்லாம் வந்து பார்த்தாங்க, என்னை வந்து பார்த்தாங்க. நான் போய் அவங்க வீட்டில் மரணம்னு பார்க்க போனேன்னா நீங்கள்லாம் பார்க்கக்கூடாதுன்னு விரட்டி விட்டாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, முஸ்லீம் அல்லாதவங்க பார்க்கக்கூடாது, எந்த ஆண்களும் பார்க்கக்கூடாது, அதாவது கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள் கூட, ஆம்பளை குழந்தைகள் அந்த பெண்ணை பார்க்கக்கூடாது என்றெல்லாம் எங்கள் மார்க்கத்தில் இல்லாத, குரானில் இல்லாத, நபிகள் நாயகம் சொல்லாத கிறுக்குத்தனமான கட்டுப்பாடுகளை இவங்களா ஏற்படுத்தி கொண்டு செய்கிறார்கள். அது கண்டிக்கத்தக்கது. அவங்களுக்கு கண்ட என்ன சட்டம் என்று சொன்னால், வேற கல்யாணம் பண்ணக்கூடாது, அலங்காரம் பண்ணக்கூடாது, மேக்கப் பண்ணிக்கிட்டு நகை நட்டு போட்டுக்கிட்டு, அதை தவிர்த்துக்க நாலு மாசத்துக்கு நிரந்தரமா இல்லை, நாலு மாசம் பத்து நாளைக்கு தவிர்த்துக்க, அப்புறம் போட்டுக்கிட்டு அடுத்த மாப்பிள்ளைக்கு தகுந்த மாதிரி அலங்கரிச்சிக்க, அது தப்பு கிடையாது. அப்ப இந்த இந்த ஒரு கட்டுப்பாடு தான் இத்தா என்பது. இதை எங்க மக்கள் தவறா விளங்குனதுனால அந்த அம்மா அது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது எங்க மார்க்கத்தில் உள்ளது கிடையாது. இங்கே அந்த மாதிரி பழக்கம் தான் மாத்திக்கிறங்க. கணவன் இறந்து விட்டால் மனைவி வந்து மறுமணம் செய்யக்கூடாது நாலு மாசம் பத்து நாளைக்கு, அதுக்கு பிந்தி மறுமணம் செய்யலாம், இது ஒரு சட்டம். அலங்காரம் பண்ணக்கூடாது. ஆண்களை பார்க்கறதுங்கிற இத்தாவுக்குன்னு தனி சட்டம் இல்லை, எப்பவும் உள்ள சட்டம் தான். உடைகள் எப்பவும் உள்ள உடை தான். இந்த இத்தா காலத்துக்குன்னு ஸ்பெஷல் உடையோ ஸ்பெஷல் இருட்டு ரூம்ல போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க. கண்ணாடி கூட பார்க்கக்கூடாதுலாம் இருக்கு, கண்ணாடி பார்க்கக்கூடாது, அவங்களே அவங்க பார்த்துக்கிற கூடாது. அப்படி இல்லாமல் வந்து ரொம்ப கொடூரமான முறையில எல்லாம் எங்க மக்கள் செய்யறாங்க. அது இஸ்லாத்தில் இல்லாது. நம்ம தமிழகத்தில் மட்டும் இப்படியான சில பகுதிகளில் இதை பார்க்கிறோம். அரபு நாடுகளில், உலகத்தின் வேற பகுதி முஸ்லீம்கள்ட்ட இது கிடையாது, குரான்லையும் கிடையாது, நபி சொன்னதும் கிடையாது. இது இஸ்லாம் அல்லாத ஒரு மூட நம்பிக்கை. அதான் அதுக்கு பதில்.